கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்த, உயர்த்த, ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவரே ஒருவனை உயர்த்துகிறார், ஒருவனை தாழ்த்தி போடுகிறார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமே என்றால், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டுமே என்றால், கர்த்தர் உனக்கு ஒரு உயர்வை கொடுக்க வேண்டுமே என்றால், கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே நடக்க பண்ண வேண்டுமே என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தால் என்று சொல்லுகிறார். அநேகர் தேவாலயத்திற்கு செல்லுகிறோம், வார்த்தைகள் நமக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அநேகர் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதே இல்லை. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இவர்கள் என் ஜனம் போல் உனக்கு முன்பாக வந்து அமர்ந்து இருக்கிறார்கள், என் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனால் இவருடைய உள்ளமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவருக்கு செவி கொடுக்கிறார்களோ, உண்மையாய் செவி கொடுக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்த, ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். நான் பலி செலுத்துவதை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து அதன்படி நடப்பது நல்லது என்பதாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நீதிமொழி புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 1:10 நாம் வாசிக்கிறோம், ஜனமே நமது தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுங்கள். யோவான் 8:47 நாம் வாசிக்கிறோம், தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்கிறான். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனால் உண்டானவன் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் என்னுடைய பெற்றோர் கிறிஸ்தவர்கள், என்னுடைய மூதாதையர்கள் கிறிஸ்தவர்கள், அதனாலே நானும் கிறிஸ்தவனாக ஆலயத்திற்கு சென்று வருகிறேன் என்ற நோக்கத்தோடு கூட அநேகர் இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்கிறான். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் காணப்படுகிறார்களோ அவர்களே தேவனால் உண்டானவர்கள். அவர்கள் தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்கிறார்கள். 1 யோவான் 4:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவர்கள் எங்களுக்கு செவி கொடுக்கிறார்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். நெகேமியா 8:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். இன்னும் யாத்திராகமம் 30:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ செவி கொடுக்கும் போது உன்மேல் சந்தோஷமாயிருப்பார், கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வாழ்க்கையிலே நீ கஷ்டத்தின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஒரு விருத்தியும் அடையவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். அல்லது உன்னுடைய வாழ்க்கையிலே மிகுந்த பலவீனப்பட்டு சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் நீ அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் விருதா. கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தர் ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் கர்த்தருடைய வசனத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து வாழுகின்ற பொழுது கர்த்தர் இந்த பூமியிலே சகல ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உனக்குள்ளே காணப்படுகிற பலவீனங்களை எடுத்து போடுவார். உனக்குள்ளே காணப்படுகிற குறைவுகளை எடுத்து அவர் நிறைவை உண்டாக்குவார். அவர் உன்னை மேன்மையான உயரமான ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுவார். அவர் நீ பணி செய்கின்ற இடத்திலே உனக்கு எதிராய் தடைகள் காணப்பட்டாலும் அவைகள் எல்லாவற்றையும் உடைத்து உன்னை மேன்மையாக உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய வசனத்திற்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? கர்த்தருடைய வசனத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா?
என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். பிரசங்கின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது தேவனுக்கு அஞ்சி பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்றும் வார்த்தை சொல்லுகிறது. ஒரு நாளும் கர்த்தருடைய சத்திய வேதத்தை, பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிப்போம். கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிவோம். அவர் உங்களை இந்த பூமியிலே மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இன்று இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவதே நீர் விரும்புகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கவும், உம்முடைய வசனத்தை வாசிக்கவும், அதன்படி நடக்கவும், உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும் நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு நபரையும் நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆண்டவரே யாரெல்லாம் உமக்கென்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள் அவர்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.